அம்மா இதுல வந்துட்டு ஏன் வந்து மொட்டை அடிச்சிங்கன்னு ரீசன் கேக்குறாங்க அம்மா.
அது வந்து என்னன்னா, நானு எங்கள் வீட்டுக்காரு பிள்ளைங்க ரெண்டு பேரும் மொத்தமாக குடும்பத்தோட மொட்டை அடிக்கணும்னு நாங்கள் வேண்டிகிட்டு இருந்தோம். மொட்டை அடி இங்கெல்லாம் ஒன்றுமே சொல்லலை இந்த நாய். அங்கே போனோடனே நான் கண்ணம்மா எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் மொட்டை அடிச்சிட்டோம். இது மட்டும் நாய்க்கு அவசரம் நான் வேண்டிட்டு இருக்கிறேன், நாய் வந்து உடம்பு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பெரிய பாலத்துக்கு வேண்டிட்டு இருக்கிறேன். அதனால் முதல்ல பெரிய பாலத்துக்கு அடிச்சுட்டு அப்புறம் தான் இந்த இது திருப்பதிக்கு அடிப்பேன்னு சொல்லி இந்த நாய் சொல்லிடுச்சு, சின்ன நாய். அதனால நாங்கள் வந்து இவளுக்கு மட்டும் அடிக்காமல் வந்துட்டோம். அது என்னடான்னா கஷ்டமாகவே இருந்துச்சு ஒரு மாதிரி மனசு. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து முடி நீளமாக இருக்குதேன்னு அப்படியே விட்டுக்கிட்டே வந்துட்டோம். சரி ஸ்கூல் படிக்குது காலேஜ் படிக்குதுன்ட்டு. அப்புறம் தான் இப்போ இதுவே ஞாபகப்படுத்துச்சா போகும்போது அப்படியே பிடிச்சி அடிச்சு விட்டேன்.
மாட்டிக்கிச்சு.
அப்படியே பிடிச்சி 3 பேருக்கும் சேர்த்து நல்லா இருக்கணும். நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்போ கை உடஞ்சி போய் 2 முட்டியெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு தான் வேண்டிக்கிட்டு அடித்தோம் ஃபஸ்ட்டு. அப்போ இது மட்டும் விட்டு போயிடுச்சு. அதனால இப்போ இது அடிக்குதுன்னு இது கொஞ்சம் தொடங்கி நாங்கள் 2 பேரும் அடிச்சோம். 3 பேரும் ஓட்டேன். வேற ஒன்றும் பெரிய ரீசன்லாம் இல்லை, அவ்வளோதான்.
பாய்.
இதனாலதான் இந்த சின்ன மொட்டையால தான் நாங்கள் 2 மொட்டை இப்போ. அதான்.
அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டோம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா ஃபுல்லாக தனித்தனியாக மொட்டை வீடியோ போடுங்கன்ட்டு. நாங்கள் ஃபுல்லாக எடுக்கவே இல்லை. அம்மா தான் வேணான்ட்டாங்க. என்னன்னாலும் அம்மாவே திட்டுங்க நீங்கள். அது அந்த கும்பல் நிறைய இருந்துச்சா. இது 12 மணிக்கு கும்பல் இருந்தது. அவங்க அளவா இப்படி நகருங்க அப்படி நகருங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்களா, ஆங்கிள் வர மாட்டேங்குது. இதில் மற்றவங்க அதுலேயே அந்த ஒரு குட்டி பாப்பாவை எடுத்துட்டேன் பாருங்க வீடியோ. அந்த மாதிரி யாரையாச்சும் எடுத்து ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு தான் வேணான்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து வேற ஏதோ கூட கேட்டுட்டு இருந்தீங்களே, கல்யாண வயசுல எதுக்குன்ட்டு. எங்க அம்மாவுக்கு இப்போதான் சொல்றாங்க, ஐயோ அம்மா இல்லடி உங்க ரெண்டு பேரும் கல்யாண வயசு வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இருக்கட்டும் போ அப்படின்றாங்க. நாங்களும் இன்னும் படிச்சு முடிக்கல, நான் செகண்ட் டிகிரி போட போறேன், அக்கா இன்னும் படிச்சுட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. அதான் வேற ஒன்றும் இல்லை. சரியா, பை பை.